கலந்து கொண்டுள்ள திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் இந்த சட்டத்தினுடைய பெயரை முழுமையாக இங்கு இருக்கின்ற வழக்கறிஞர்கள் அல்ல, இந்தியாவில் உள்ள வழக்கறிஞர்களில் 95% பேருக்கு இந்த பேரே படிக்க முடிய தெரியாது, பேரே வாயில நுழையாது. இந்திய தண்டனை சட்டம், இந்தியன் பீனல் கோட்,
உங்களுக்கு மறைக்குங்க, வேற ஒன்றும் இல்லை.
குற்றவியல் நடைமுறை சட்டம், Criminal Procedure Code, Indian Evidence Act, இந்திய தண்டனை சட்டம் என்று இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அன்றைய பிரிட்டிஷார் உருவாக்கிய அந்த சட்டங்கள் இந்திய மக்களின் உணர்வுகளை பின்பற்றிய காரணத்தினால் அதுக்கு தேவையான காலகட்டத்திலே அமெண்ட்மெண்ட் மட்டும் செய்து கொண்டு வந்திருந்தார்கள். ஏனென்றால் இந்தியாவில் 40% பேர் மட்டுமே இந்தி மொழி பேசுகிறார்கள். அதுவும் ஒரு பெரும் மாநிலமான மூன்றே மூன்று மாநிலங்கள் மட்டும் இந்தி அவர்களுடைய ஆட்சி மொழியாக இருக்கின்றது. ஆனால் மற்ற இந்தியாவில் இருக்கிற மற்ற பிரதேசங்களிலே மற்ற மாநில மக்களுடைய உணர்வுகள் புரிந்து கொண்டுதான் இதுவரை முந்தைய ஆட்சியாளர்கள் எல்லாம் இந்த சட்டத்திலே அமெண்ட்மெண்ட் மட்டும் தேவையான, இப்போ இவங்க மட்டும் இன்றைய வந்திருக்கின்ற ஒன்றிய அரசு ஏதோ புதியதாக அன்றைய காலகட்டத்திலே அம்பேத்கர் இயற்றியதையும் அன்றைய காலகட்டத்திலே மெக்காலே இயற்றிய சட்டத்தையோ இவர்கள் வந்து ஒன்று புதிதாக எல்லாமே எழுதிவிடவில்லை. அதில் இருக்கக்கூடிய ஒரு 6-7 சட்டங்களில் மட்டும் ஒரு திருத்தங்களை செய்திருக்கிறார்கள். அதுக்கு அமெண்ட்மெண்ட் போட்டு வந்து போயிருந்திருக்கலாம். அவங்க வந்து அதை ஒரு அமெண்ட்மெண்ட்டை ஈஸியாக பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த 7-8 அந்த நடைமுறையில் வந்திருக்க அத்தனையுமே அதில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அது வந்து நம்முடைய மக்களுடைய கருத்து சுதந்திரத்தை பதிக்கக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கிறது. அதாவது முக்கியமாக இதுக்கு முன்னாடி வந்து இந்திய நம்முடைய இறையாண்மைக்கு எதிரான சட்டம் என்பதை நம்முடைய உச்சநீதிமன்றம் கூட இந்த பேச்சுரிமை தடுக்கப்படுகிறது என்று அதை ஸ்ட்ரக் அப் பண்ணது, அதை வந்து அது மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று சொல்லியிருந்தது. ஆனால் இந்த ஒன்றிய அரசு இந்த அமெண்ட்மெண்ட் மூலமாக சாதாரணமாக எவ்வாறு அதாவது பயங்கரவாத தடுப்பு சட்டம், அந்த கால மிசா சட்டம், ஊஃபா சட்டம், தடா சட்டம், அதில் இருந்த ஷரத்துக்களில் அப்படியே எடுத்து அதை வந்து தனிப்பட்ட ஒரு செயல்களுக்காக, பயங்கரவாதிகளுக்காக, பயங்கரவாத இந்திய பயங்கரவாதிகளுக்காக எடுக்கப்பட்டதை இந்த சட்டத்தை சாதாரணமாக ஒரு வழக்க இதன் மூலமாகத்தான் வழக்கறிஞர்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சாதாரணமாக இப்ப முந்தைய சட்டங்களின்படி தேசிய பாதுகாப்பு சட்டம், இந்த சட்டத்தின்படி தான் வழக்கறிஞர்கள் தமிழ்நாட்டிலே முதன்முறையாக மதுரை சேர்ந்த வழக்கறிஞர்கள் 2 தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்யப்பட்ட நபர்களுக்காக உயர்நீதிமன்றம் மற்றும் அவர்கள் வழக்கறிஞர் துணிவின் காரணமாக தன்னை அணுகி தனக்காக வாதாடும்படி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே அவர்கள் அவர்களுக்காக ஆஜரானார்கள், அவர்களுக்காக வழக்காடுகிறார்கள் என்ற காரணத்தினாலேயே தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே அந்த 2 வழக்கறிஞர்களையும் கைது செய்யப்பட்டு அவர்கள் சிறையிலே 6 மாத காலம் இருக்கப்பட்டு அதற்கு பிறகு பல போராட்டங்களையும் நீதிமன்றத்தில் ஏற்படுத்தப்பட்ட இந்த வழக்கை தொடர்ந்து அதிலிருந்து விடுதலை பெற்று வெளியே வந்திருக்கிறார்கள். இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்று இருக்குது தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே இருக்கின்ற பொழுதே இது ஒன்று ஒரு special court judge special law படி இருந்ததை இன்று சாதாரணமாக முன்னால் இருந்த ஐபிசியிலே இணைக்கப்படுகின்ற பொழுது எந்த வழக்காடியும் எந்த வழக்கறிஞரும் ஒரு 2 இப்பொழுதெல்லாம் இப்ப நடக்கின்ற கொலை வழக்குகளிலே நாம் வழக்கறிஞர்களாக ஆஜராகி கொண்டிருக்கின்றோம் என்றால் அந்த வழக்கறிஞர்களை இந்த வழக்குகளிலே அவர்களையும் ஒரு தரப்பினராக சேர்த்து அவர்களுக்கும் இந்த வழக்கை அலைஞர்களை அச்சுறுத்துகின்ற ஒரு சூழலை இந்த சட்டம் ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சட்டத்தின் அடிப்படையிலே வழக்கறிஞர்கள் தங்களது வழக்கறிஞர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை செய்ய இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது.
ஒரு நிமிஷம் ஓடுனா போய் பிரசிடென்ட்டும் செக்ரட்டரியும் போய் அதை சொல்லிட்டு தான் நீ சொன்ன தப்பா இல்லை, நீ சொல்றதான் சொல்லு.
இல்லை, அது அவங்க போயிட்டு நீங்க அதெல்லாம் கவனிக்காதீங்க, யாரும் ஒன்றும் சொல்ல பார்த்து.
இவங்க போய் சொல்லுங்க அங்க.
அது இந்த சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, நான் இதை எப்படி ஞாபகப்படுத்திக்கிட்டேன்னா சங்கீதா ஹோட்டலை மனசுல வச்சுதான் அதை சங்கீதான்றதை ஓரளவுக்கு ஞாபகப்படுத்திக்க வேண்டியதாக போச்சு. பாரதிய நகரிக் சுரக்ஷா அவர் கூட சொல்லி கொடுத்தார் சுதர்சன். நான் அது நாகரிகம்னு பார்த்தீங்கன்னா அது சரியாக வருங்க அப்படின்னா அப்புறம் அதை வச்சு தான் நம்ம அதை மைண்ட் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. பாரதிய சாட்சிய அதிநயம், இந்த பெயர்கள் வந்து முதல்ல நம்மளுடைய உணர்வுகளை இந்திய திருநாட்டிலே அனைத்து மாநில மக்கள் அனைத்து மொழிகளுக்கும் உரிமை உள்ளது. அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் அவர்களுடைய உணர்வுகளை புண்படுத்துகின்ற வகையிலே இந்த பெயர்களை அவர்கள் திணிக்கப்பட்டு அது அடுத்து இதில் வரை நாம் IPC, CrPC, Indian evidence ஆக்டிலே இருக்கப்பட்ட சட்டங்களை எல்லாம் இனி செல்லாது என்று தெரிவித்ததுக்கு பிறகு இந்த சட்டத்திலே உள்ள அந்தந்த செக்ஷன்களிலே முந்தைய தீர்ப்புகளை எல்லாம் நாங்கள் இந்த வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திலே வாதாடும் என்ற பொழுது அதனை நாங்கள் இந்த நீதிபதிகளாக நீதியரசர்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய நேரங்களிலே அந்த முன்னால் இருக்கின்ற IPC பிரிவுகளை சொல்லுவதா? அப்படி சொல்லுகின்ற பொழுது இந்த புதிய சட்டங்களுக்கும் இருக்கின்ற மாறுபாட்டின் காரணமாக நீதிமன்றத்திலே நீதிமன்ற பரிபாலனத்திலே ஏகப்பட்ட குளறுபடிகள் ஏற்படும். முந்தைய இந்திய சட்டம் என்றது நீதிமன்றங்களால் வழங்கக்கூடிய உயர் நீதிமன்ற, உச்சமன்ற நீதிமன்றங்கள் எல்லாம் வழிகாட்டுதலின்படி இயற்றப்பட்ட அந்த சட்டங்களை எல்லாம் இப்பொழுது செல்லுமா செல்லாதா, அதை எவ்வாறு அந்த மக்கள் நீதியரசர்கள் ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? முந்தைய IPC திருநாட்டிலே சொல்லப்பட்ட வழக்குகளை தீர்ப்பெடுக்கப்பட்ட அந்த சட்ட முந்தைய தீர்ப்புகள் இப்பொழுது வருகின்ற சட்ட இது கட்டுப்படுத்துமா? இது போன்ற சூழல்கள் எல்லாம் இருக்கின்றது. இந்த சாட்சிய சட்டத்தில் வந்து டிஜிட்டல் எவிடன்ஸ் ஏற்றுக்கொள்ளாமன்றது தனிப்பட்ட முறையிலே இருந்தது தான். அந்த ஆக்டை இப்போ அமைட் பண்ணி அவங்களுடைய ஒரே நோக்கம், முந்தைய சட்டங்களை எல்லாம் நாங்கள் அகற்றிவிட்டு புதியதாக ஒரு சட்டம் இயற்றினோம், அதை இந்திய பேசும் மக்களிலே வாக்குகளை வாங்குவதற்காக தாங்கள் இந்து மொழியை பரப்புகிறோம், இந்தி மொழிகளுக்கு காவலர்கள் என்கின்ற அந்த எண்ணத்தை பரப்புவதற்காக வாக்கு அரசியலுக்காக இந்த பெயர்களை மாற்றம் செய்து இந்திய மக்களின் பெரும்பான்மையான மக்களின் உணர்வுகளை புண்படுத்தியிருக்கின்றார்கள். பாராளுமன்றம் என்பது, ராஜ்யசபா என்பது சட்டங்களை, மக்கள் இயற்றுகின்ற சட்டங்களை முன்பு நன்கு விவாதித்து இத்தனை மூன்றைய சட்டங்களை இயற்றுகிறார்கள். இப்பொழுது இந்திய கான்ஸ்டியூஷன்லாம் அமெண்ட்மெண்ட் பண்ற அதை இயற்றுகிற போது எத்தனை விவாதங்கள், எத்தனை ஆண்டு காலங்கள் அம்பேத்கர் தலைமையிலே இந்த சட்டங்களை எல்லாம் ஏற்றுவதற்கு முன்பாக விவாதிக்கப்பட்டு பல நிலைக்குழுக்களிலே அமர்ந்து பல முறை விவாதிக்கப்பட்டு ஒவ்வொரு சட்டத்திற்கும் ஒவ்வொரு முறையும் விவாதிக்கப்பட்டு பல இந்தியாவில் உள்ள அனைத்து தரப்பு வழக்கறிஞர் மக்களிடமும் கருத்துக்கள் கேட்கப்பட்டு அந்த மாதிரி இயற்றப்பட்டது. ஆனால் இவர்கள் இந்த கருத்து கேட்பு என்று வைத்தார்கள், கோரிக்கை வைத்தார்கள். இதை கோரிக்கை வைத்த உடனே தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கம் இதை எதிர்த்து அந்த அவர்கள் அனுப்ப சொல்லப்பட்ட அந்த முகவரிக்கு நாங்கள் அன்றே அனுப்பிவிட்டோம். பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடுக்கும் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கும் இந்த சட்டத்தில் உள்ள என்னென்ன எங்கள் எதிர்ப்புகள் இருக்கின்றதை நாங்கள் தெரிவித்து விட்டோம். இந்த எதிர்ப்புகளை கூட இந்த நீதிமன்றங்களிலே முதலிலே ஒரு அவையிலே பாஸாகி இரண்டாவது முறை லோக்சபாவிலே பாஸ் ஆவதற்கு முன்பாக அந்த நிலையிலே இருக்கின்ற பொழுது சென்ற வருடம் 15/9/2023 இந்தியாவிலே யாரும் கூட அதை எதிர்க்கவில்லை. அவ்வளவு விவரம் மக்களிடையே அறிமுகம் இல்லாத காலகட்டத்திலேயே இது அறிமுகப்படுத்தப்படும் என்று வந்த பொழுதேயே நாம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கம் சென்னையிலே ஆளுநர் மாளிகை நோக்கி இதனை எதிர்ப்பு தெரிவித்து ஆளுநர் அவர்களிடம் நம்முடைய எதிர்ப்புகளை மனுக்களாக இந்த சட்டத்தில் உள்ள எதிர்ப்பு நம்மால் ஏற்றுக்கொள்ளப்படாத சரத்துக்களை பொறுத்து ஒரு விரிவான அறிக்கையை மத்திய அரசுக்கு அனுப்பும்படி கோரிக்கை வைத்து ஆளுநர் மாளிகையை நோக்கி பேரணியாக சென்ற பொழுது ஆளுநர் அவர்கள் எங்களை சந்திக்க மறுத்துவிட்டார். அதனால் அவருடைய தரப்பாக தாசில்தார் அவர்கள் அந்த தாசில்தார் அவர்களை அனுப்பி அவர் மூலமாக கொடுத்து அனுப்ப சொன்னார்கள். அந்த தாசில்தாரிடம் அவர்களிடம் நாம் நம்மளுடைய கோரிக்கை மனுவை அளித்துவிட்டு தான் வந்தோம். நமது எதிர்ப்புகளை நமது எந்த வகையிலே நம்ம இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற விவரங்களை எல்லாம் அன்றே 15/9/2023 நாம் பேரணியை நடத்தி, மிகப்பெரிய பேரணியை நடத்தி தமிழகத்திலிருந்து 3000க்கும் மேற்பட்டவர்கள் நடத்தி ஆளுநர் மாளிகையை நோக்கி செல்லும் பொழுது அதற்கு அனுமதி மறுத்த காரணத்தினாலே 3000 வழக்கறிஞர்கள் சென்னையிலே கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டார்கள் என்பதை இங்கே வந்து வருகை புரிந்திருக்க வழக்கறிஞர் அனைவரும் அறிவோம். நமது இவ்வாறான எதிர்ப்புகளை எல்லாம் அவர்கள் கொஞ்சம் கூட மதிக்கவில்லை. ஆக தமிழ்நாட்டிலே இதை போன்ற எதிர்ப்பை எதிர்த்து போராட்டம் செய்திருக்கிறார்களே, அகில இந்திய அளவிலே எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இதை எதிர்க்கின்றார்களே, ஆனால் அந்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் அவர்களெல்லாம் நீக்கம் செய்துவிட்டு எந்த விதமான விவாதமும் இன்றி இந்த சட்டங்களை, எவ்வளவு முக்கியமான சட்டத்தை இயற்றியிருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகளின் குரல்களை ஏற்றுக்கொள்ளாமல் இதனை தான் நாங்கள்லாம் எதிர்த்து இந்த 15/9க்கு பிறகு தொடர்ந்து வருக முல்லை சுரேஷ் அவர்களே வருக, இந்த சட்டங்களை எதிர்த்து தொடர்ந்து நாம் ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு மாதமும் நமது பொதுக்குழுவிலே கூட்டம் கூட்டி ஒவ்வொரு தடவையும் கண்டன தீர்மானம் இயற்றி மத்திய அரசுக்கு நாம் அனுப்பி கொண்டே தான் இருந்தோம். இதுவரை ஆறுக்கும் மேற்பட்ட முறை நாம் நமது ரெப்ரசன்டேஷன் அனுப்பியிருக்கின்றோம். 6க்கும் மேற்பட்ட முறை தீர்மானங்களை இயற்றியிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய கோரிக்கைகள் எதனையும் மத்திய அரசு செவிசாய்க்கவில்லை. அவர்கள் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் இந்த ஆட்சி தேர்தலுக்கு முந்தைய இயற்றிடப்பட்டாலும் இதை அமல்படுத்துவதை அவர்கள் நிறுத்தி வைத்திருந்தார்கள். ஆட்சி மறுபடியும் அவர்கள் அறுதி பெரும்பான்மை இல்லாமல் மைனாரிட்டி ஆட்சியாக இருந்திருக்கும் போது கூட அவர்கள் இன்று 1/7 முதல் அமலுக்கு வரும் என்று சொன்ன உடனேயே நாம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் அனைவர்களுக்கும் சென்ற சனிக்கிழமை அறைகள் விட்டு அவர்களை வரச் சொல்லி நாம் அனைவரும் அவசர பொதுக்குழு கூட்டி இந்த பல்வேறு தீர்மானங்களை இந்த சட்டத்தை எதிர்த்து நாம் இயற்றினோம். அதன் முதல் நம்முடைய போராட்டத்தின் முதல் போராட்டமான இன்றைய தினம் தமிழகத்திலே உள்ள 220க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் ஜாக்கிலே இருக்கிறது. நாங்கள் இந்த தீர்மானங்களை தமிழ்நாட்டில் உள்ள எங்கள் அமைப்பு மட்டுமல்லாமல் பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடையும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று தீர்மானம் இயற்றிய அன்றே கடிதம் எழுதியிருக்கின்றோம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தும் எங்களது போராட்டங்களுக்கு ஆதரவு கோரி அவர்களுக்கும் கடிதங்கள் அனுப்பியிருக்கின்றோம். அதெல்லாம் விட எங்களுக்கு இன்னொரு தமிழ்நாடு பூரா வழக்கறிஞர் சங்கமாக இருக்கின்ற ஃபெடரேஷனுக்கும் நாங்கள் கோரிக்கை அனுப்பி இந்த போராட்டங்களை எல்லாம் ஆதரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து கடிதங்களை அனுப்பியிருக்கின்றோம். சோசியல் மீடியாக்கள் மூலம் அவர்களுக்கு தகவல் அனுப்பியிருக்கின்றோம். இந்த போராட்டமானது தமிழகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகின்றது. தமிழகத்தில் உள்ள 1,50,000க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்றங்களை புறக்கணித்து அந்தந்த நீதிமன்றங்களின் நுழைவாயிலிலே உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கடுத்து நாளைய தினம் 2/7/2024 அன்று நாளைய தினம் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக இந்த கருப்பு சட்டத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். இந்த கருப்பு சட்டம் 3 சட்டத்தை எதிர்த்து வெஸ்ட் பெங்கால் பார் கவுன்சில் இன்றைய தினம் கருப்பு தினமாக அனுஷ்டிக்க கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த சட்டத்தை எதிர்த்து தமிழக முதல்வர் அவர்களும் கடுமையாக ஆட்சேபித்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி இதை நிறுத்தி வைக்க கோரிக்கை வைத்தார்கள். தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சிபிஐ, சிபிஎம், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் இந்த சட்டங்களை நிறுத்தி வைக்க மத்திய அரசை கோரிக்கை விடுத்தது. அனைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஆளுங்கட்சி மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து மற்ற அனைத்து கட்சி தலைவர்களும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்க கூட்டமைப்பினுடைய இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். முத்தரசன் அவர்கள், சிபிஐ முத்தரசன் அவர்கள் அறிக்கையாகவே விடுக்கப்பட்ட அறிக்கை தமிழகத்தில் உள்ள அனைத்து நாளிதழ்களும் வரப்பெற்றுள்ளது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தமிழக முதல்வருக்கும் மற்றும் அனைத்து பொதுமக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கங்களுக்கும் நான் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கத்தினுடைய பொதுச்செயலாளர் என்ற முறையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளைய தினம் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திலும் பெருந்திரளான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு நமது எதிர்ப்பை தெரிவிக்க கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு அடுத்த நாள் நடைபெறுகின்ற 3ஆம் தேதி மத்திய அரசின் அலுவலகத்தின் முன்பாக கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. கவன ஈர்ப்பு முழக்க ஆர்ப்பாட்டத்திலேயும் புதன்கிழமை அன்று பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள கேட்டுக்கொள்கின்றேன். இதனுடைய முத்தாய்ப்பாக தமிழகத்தினுடைய உள்ள வழக்கறிஞர்கள் ஒற்றுமையை காட்டும் விதமாக, எதிர்ப்பை காட்டும் விதமாக திருச்சியிலே 1,50,000 வழக்கறிஞர்கள் உள்ள தமிழகத்தில் அவருடைய எதிர்ப்பை காட்டும் விதமாக திருச்சியிலே ஒரு மாபெரும் பேரணி நடத்தி நமது கண்டனத்தை, எதிர்ப்பை தெரிவிக்க உள்ளோம். அந்த போராட்டத்திலும் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை சொல்கின்றோம், இது இந்த சட்டத்தை ஆதரித்து சில தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக தங்களுக்கு ஏதாவது பதவி கிடைக்கும் என்கின்ற எண்ணத்திலே சில வழக்கறிஞர்கள் தமிழ் மொழியை உள்ள உணர்வுகளை, நமது தமிழ் மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் செயல்பட்டார்கள் என்றால் அவர்கள் மேலும் மேலும் தமிழக மக்களிடமிருந்து விலகி போவார்கள். தமிழக மக்களுக்கு எதிரான நமக்கெல்லாம் இந்தியாவிலேயே மொழிப்போர் நடைபெற்று தமிழ் மொழியை காப்பதற்காக இந்தியை எதிர்த்து, இந்தி திணிப்பை எதிர்த்து நாம் தமிழகம்தான் இந்தியாவிற்கே வழிகாட்டியாக எதிர்த்து குரல் கொடுத்து இந்தி மொழி கட்டாயப்படுத்துவதை தடுத்தது. அது இன்று அந்த உணர்வுகள் மேற்கு வங்காளம், கர்நாடகம் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களிலும் பரவியுள்ளது. ஆகையால் இந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு தாங்கள் அரசியல் கட்சியினுடைய நமது அரசியல் கட்சி இந்த சட்டத்தை கொண்டு வந்து விட்டார்களே என்பதற்காக வழக்கறிஞர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல், பொதுமக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் மற்ற ஆதரிப்பதாக எண்ணிக்கொண்டு நகைப்புக்கு இடமாக செயல்பட வேண்டாம் என்று அந்த வழக்கறிஞர் சகோதரர்களை கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களையும் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் 3 பேர் வந்து அந்த சட்டத்தின் பெயரை சொல்லிவிட்டாவது நீங்கள் இதை ஆதரிக்கிறோம் என்று சொல்லி பாருங்கள். உங்கள் 3 பேரும் இந்த 3 சட்டத்தையும் யாராவது தவறில்லாமல் ஒப்பிக்க முடியுமா, சொல்ல முடியுமா என்று சொல்லுங்கள். அதுக்கு பிறகு ஆதரிப்பதை பற்றி பேசுங்கள். ஆகையால் அனைத்து வழக்கறிஞர்களும் இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு வாய்ப்பளித்த திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் சங்கத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.